நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே முன்விரோதம் காரணமாக நடத்தப்பட்ட தாக்குதலில் படுகாயமடைந்த கோபி என்ற இளைஞர் கேரி பேக்கில் சுற்றப்பட்ட துண்டிக்கப்பட்ட கையுடன் 108 ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.